Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என்னுடைய ஆலயத்திற்கு இப்பொழுது நீ வந்திருக்கும் காரணம் எனக்கு நன்றாக புரிகிறது. என்னவென்றால், உனக்கு ஒரு காரியம் ஜெயமாக வேண்டும். அது சுபகாரியமாக இருக்கிறது. அதனால் நீ அதை மிகவும் ஆர்வத்துடன் எதிர்பார்க்கிறாய். இந்த காரியமானது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. உன் வாழ்க்கையே பலவிதமான மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய செயலாக நீ நினைக்கிறாய். அது அந்த சுபகாரியமானது உன் வீட்டில் நடக்கும் பொழுது உனக்கு என்றுமே நடக்காத ஒரு காரியத்தை நீ ஜெயித்து காட்டியதாக நினைப்பாய். அப்படி ஒரு சுபகாரியத்தை நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அது உன்னுடைய வாழ்க்கையின் நிலை மாறும். அந்த நிலைக்கு தான் நீ மிகவும் ஆசையாக காத்திருக்கிறாய். இந்த ஒரு செயலானது பலவித மாற்றங்களை உனக்கு அள்ளித்தரும். அந்த காரியம் நடக்குமா நடக்காதா? இந்த வாராகி அதை ஜெயித்து தருவாளா? எனக்கான நல்ல வழியை காட்டுவாளா? நான் பல நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த செயலானது நடக்குமா? இப்படி பல கேள்விகள் உன்னுள் புகுந்து ஆட்கொண்டிருக்கிறது. நீ அந்த கேள்விகளை சுமந்து கொண்டுதான் இன்று என் ஆலயத்திற்குள் நுழைகிறாய். வரும்பொழுதே உனக்குள் ஒரு பயம். நாம் எதிர்பார்க்கும் அந்த செயலை வாராகி நடத்தி தருவாளா அல்லது நடக்குமா நடக்காதா என்ற இரண்டு கேள்விகளை சுமந்து கொண்டு வந்திருக்கிறாய். நிச்சயமாக நான் சொல்லும் அந்த வாக்கானது உனக்கு நல்லதாக தான் அமையும். என் குழந்தையை என்றும் ஏமாற விட மாட்டேன். நீ எவ்வளவு பெரிய செயலை எதிர்பார்த்து வந்திருக்கிறாய் என்று தெரியுமா? அது மிகப்பெரிய செயல்தான். தாமதமானாலும் சரியாக நடக்கக்கூடிய செயல்தான். இந்த தாமதமானது பலவித நன்மைகளை தருமே தவிர எந்த தீயதையும் உனக்கு தந்துவிடாது. ஏனென்றால் சில தாமதங்கள் நல்ல முறையில் நடக்கும். அதனால் கூட உனக்கு தாமதமாகி இருக்கலாம். ஆனால் நடக்கப் போகும் இந்த சுப காரியமானது மிகவும் நல்ல முறையில் உனக்கு நல்ல செயலாகவே நடந்தேறும். அதை நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நடந்த பிறகு எப்படி இருக்கும், அது நல்ல நல்ல வழியாக இருக்குமா, ஒரு முன்னேற்ற பாதையாக இருக்குமா என்றெல்லாம் நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக நீ நினைத்த காரியம் மிக விரைவிலேயே நிறைவேறும். அது மிக பெரிய செயல்தான். இருந்தாலும் படிப்படியாக நீ அந்த சுப காரியத்தை அடைவாய். நீ தாமதமாகிறதே என்று வருத்தப்படாதே. உனக்கு அது நடக்கப் போகும் சில நிறைய மாற்றங்களை உனக்கு அள்ளி அள்ளி தந்து கொண்டே இருக்கும். அந்த செயல் நடக்க ஆரம்பித்த அன்றிலிருந்து உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நல்ல செயலாகவே மாறும். நீ எதிர்பார்த்திருக்கும் செயல் சாதாரண விஷயமல்ல. அது தற்காலிகமாக நடந்து தற்காலிகமாக முடியக்கூடிய காரியமும் அல்ல. அது நிரந்தரமான ஒரு சுப காரியம். உன் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் காரியமாக இருக்கும். அந்த செயல் உன் வாழ்க்கையை பலவித மாற்றங்களை அள்ளித்தரும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது வாராகியிடம் வந்து என்ன நடக்கும் என்ற உள் கேள்விகளை வைத்து நீ காத்திருக்கிறாய். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அனைத்துமே வாராகி தாயே என்று மடியேந்தி நிற்கிறாய். உனக்கு நிச்சயமாக இந்த வாராகி தாய் நல்ல பிச்சையை தான் தருவேன். நீ அதை அள்ளிக்கொள்வாய். உன் மடி நிறைய அள்ளிக்கொள்வாய். அப்படிப்பட்ட நல்ல காரியம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். அது மிக விரைவிலேயே நடக்கும். அது விரைவில் நடக்கும் பொழுது நிச்சயம் இது நல்ல செயலா தீய செயலா என்றெல்லாம் நீ தேவையில்லாமல் யோசிக்காதே. அது நல்ல செயல்தான். உனக்கான வழிவகுக்கக்கூடிய செயல்தான். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய செயல்தான். நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த செயலானது சாதாரணமாக இருந்தாலும் இனி வரும் காலங்கள் உனக்கு மிகவும் நல்ல முறையில் இருக்கிறது. உன் வாழ்க்கையே மிக சுபமாக மாறும் நேரம் அது. அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்து கொண்டு வந்திருக்கும் இந்த காரியம் நிச்சயமாக ஜெயிக்கும். நீ நினைத்தது தவறா என்று கூட நினைத்திருக்கிறாய். ஒரு நேரத்தில் நாம் மிகவும் பெரிய ஆசைப்படுகிறோமோ, அது நிறைவேறுமா இல்லை நிராசையாகுமா என்றெல்லாம் பல கேள்விகளை சுமந்து கொண்டு வாராகியிடம் வந்தால் எப்படி நினைப்பாள் இந்த தாய், பேராசை பிடித்தவன் என்று நினைப்பாளோ என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டுதான் இங்கே வந்தாய். உன் ஆசை நியாயமானதாக இருந்தால் இந்த வாராகி நிறைவேற்றி தருவேன். நிச்சயமாக நீ இப்பொழுது பட்டிருக்கும் ஆசையானது நல்ல விஷயத்திற்காகவும் நல்ல செயலாகவும் அமைவதற்கான ஆசைதான். இது பேராசை இல்லை. நிச்சயமாக நீ தேவைப்பட்டதற்காக தான் ஆசைப்பட்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை வளமாக அமைய வேண்டும் என்பதற்காக தான் நீ ஆசைப்பட்டிருக்கிறாய். அது நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கை நல்ல முறையில் வழி செய்யும். நீ நிச்சயம் பார், உன் வாழ்க்கைக்கு இந்த செயலானது எப்படி ஒரு நல்ல விஷயத்தை அள்ளி தருகிறது என்று பார். உனக்கு நல்ல நேரம் வந்ததனால் தான் நீ நல்ல யோசனைக்குள் செய்கிறாய். சில யோசனைகள் வரும்பொழுதே நமக்கு தெரிந்துவிடும், நமக்கு சுபமான நேரம் வந்துவிட்டது, நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று. அப்படி இல்லாமல் அபச்சொல்லாகவும் அபவார்த்தைகளாகவும் பேசிக்கொண்டிருந்தால் நம் நிலை சரியில்லை என்று அர்த்தம். ஆனால் நீ இப்பொழுது நினைக்கும் அந்த காரியமானது மிகவும் நல்ல முறையில் நடக்கும்.
நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். நல்ல நேரம் பார்த்து உனக்கு தருவதற்காக நான் காத்திருக்கிறேன். அதை நீ தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். உனக்கு எல்லாமே நல்ல விதமாகவே நடக்கும். நீ நினைப்பது போல் இது தவறான செயல் அல்ல. உனக்கு என்ன தேவையோ அதை தான் நீ ஆசைப்பட்டிருக்கிறாய். இது உனக்கு உன் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது. நீ தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீ ஆசைப்படவில்லை. உனக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீ ஆசைப்பட்டிருக்கிறாய். அதனால் உனக்கான நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நியாயமான ஆசையாக தான் நீ பட்டிருக்கிறாய். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வாராகியிடம் நீ வைத்த கோரிக்கையானது மிக விரைவிலேயே நிறைவேறும். உன் ஆசையும் பேராசையும் கிடையாது. நியாயமான ஆசையாக இருப்பதனால் இந்த வாராகி மிக விரைவிலேயே உனக்கு நல்ல வழியை காட்டுவாள். நல்ல செயல்களை செய்வாள். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ என்னுடைய குழந்தை. உனக்கு பேராசையெல்லாம் பிடிக்காது என்று எனக்கு தெரியும். நியாயமான ஆசைகளை நீ பட்டிருக்கும் பொழுது உனக்கு நிறைவேற்றுவதுதான் என்னுடைய நியாயமாக நான் படுகிறேன். அதனால் நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருவேன். நீ கேட்கும் அனைத்து வரங்களையும் உனக்கு தந்து உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கை மிகவும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு இந்த வாராகி துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். என்றுமே இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். நீ நினைத்த காரியம் ஜெயிக்கும். நினைத்த காரியம் ஜெயிப்பது மட்டுமல்லாமல் அதிலிருந்து நல்ல பலன்களை நீ அடைவாய். அந்த நல்ல பயன்கள் மூலம் உன் வாழ்க்கை பலவித மாற்றங்களை அடையும். அந்த மாற்றமானது உன்னுடைய உயர்வை அறிகுறியாக காட்டும். அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ளலாம், நாம் மிகவும் நல்ல முறையில் செயல்பட்டிருக்கிறோம், தேவைப்பட்டதை மட்டும்தான் நாம் எடுத்து கொண்டிருக்கிறோம் என்று. அப்படி இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ எடுத்திருக்கும் இந்த செயலுக்காக வாராகி உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. நீ நல்ல முறையில் வருவாய். கவலைப்படாதே. ஜெய் வாராகி.